الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت. فقال النبي صلى الله عليه وسلم: إذا لقيت الحاج فسلم عليه وصافحه ومره أن يستغفر لك، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால், அல்லாஹுடைய நல்ல தௌஃபீக்கின் காரணமாக நம்மிலே பலர்கள் ஹஜ் செய்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறார்கள்.
அந்த ஹாஜிகளை சந்திப்பது என்பது, அவர்களிடத்திலே துஆ செய்ய வேண்டிக் கொள்வது என்பது மார்க்க ரீதியாக ஒரு சிறந்த அமல். காரணம், நாம் சில பாக்கியங்களை பெற முடியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஹாஜிகளுக்கு என்பதாக சில நல்ல பாக்கியங்களை தந்திருக்கிறார். குறிப்பாக அந்த ஹாஜிகள் தங்களுடைய பெரும் பொருளாதாரத்தை இந்த ஹஜ்ஜுடைய பிரயாணத்திற்காக வேண்டி செலவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனுடைய வசனத்திலே இப்படி உத்தரவிடுகிறான்: வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான், நான் உங்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்திலிருந்து உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்பதாகவே அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுவான். மரணத்தினுடைய அறிகுறி எல்லாம் பார்த்ததற்கு பிறகு, மரணத்தை அடைந்ததற்கு பிறகு, அல்லாஹுவே திரும்ப உலகத்திற்கு அனுப்பு, லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், சிறிது காலம் என்னை நீ உலகத்திற்கு அனுப்பினால், ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் ஸாலிஹீன், நான் தர்மம் செய்வேன், நல்ல மனிதனாக ஆகி திரும்ப வருவேன் என்பதாக அந்த நிலை வருவதற்கு முன்பதாகவே அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை செலவு செய்யுங்கள் என்ற வசனத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு ஹாஜிகளும் தங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து ஒரு பெரும் பகுதியை செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை ஹஜ்ஜின் மூலமாக பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹுடைய வசனத்திற்கு ஏற்ப பல லட்சங்களை இந்த ஹாஜிகள் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அடைந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அல்லாஹுக்காக வேண்டி ஒரு ஹாஜியுடைய பிரயாணம் இஹ்லாஸாக அமைந்திருக்கும் என்று சொன்னால், அந்த ஹாஜி செலவு செய்த பல லட்சங்கள் அல்லாஹ்விடத்திலே மக்பூல் ஆகிவிடும். ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றவராக ஹாஜி ஆகிவிடுகிறார். ஹஜ்ஜிலிருந்து திரும்பியவர்கள் அத்தகைய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஹஜ் என்பது ஹாஜிகளுடைய வாழ்நாளிலே இவ்வளவு பெரிய கஃபாராவான அமலாக ஆகிவிடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் ஹஜ்ஜ லில்லாஹ் ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயோமின் வலதத்துஹு உம்முஹு. இந்த ஹாஜி அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் செய்து வார்த்தையினால் எந்த ஒரு தீய வார்த்தையும் பேசிவிடாமல், செயல்களினால் எந்த ஹராமையும் செய்து விடாமல் அவர் ஊருக்கு திரும்பி வருவாரோ, ரஜஅ கயோமின் வலதத்துஹு உம்முஹு, தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த குழந்தை எப்படி ஒரு பாவம் கூட இல்லாமல் ஆகியிருக்குமோ அதுபோல இந்த ஹாஜிகள் தங்களுடைய வாழ்நாளிலே செய்த எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவர்களாக, உண்மையிலேயே அந்த ஹாஜிகளுடைய ஹஜ் அல்லாஹுக்காக வேண்டியிருக்கும் என்று சொன்னால், ஹஜ்ஜினுடைய பிரயாணத்திலே எந்த ஹராமான வார்த்தையும் அவர்கள் பயன்படுத்தாமல் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால், எந்த ஹராமான செயலிலும் ஈடுபடாமல் இருந்திருப்பார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய 50 ஆண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. 60 ஆண்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரஜஅ கயோமின் வலதத்துஹு உம்முஹு, தன்னுடைய தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்த குழந்தையை போல ஒவ்வொரு ஹாஜிகளும் திரும்புகிறார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்திலே பெரும்பகுதியை அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்த பாக்கியத்தை பெறுகிறார்கள். தங்களுடைய வாழ்நாளிலே நடந்த அத்துணை ஹராம்களும் அழிக்கப்பட்டவர்களாக, அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக இந்த ஹாஜிகள் திரும்புகிறார்கள். அது மட்டுமல்ல, நமக்கு கிடைக்காத சில பாக்கியங்கள் அல்லாஹ் இந்த ஹாஜிகளுக்கு தருகிறார். கஅபத்துல்லாவை பல தடவை கண்ணால் பார்த்திருப்பார்கள்.
அதுபோல ரவுல்லாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுல்லாவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அடைந்திருப்பார்கள். இந்த பாக்கியம் எல்லாம் நமக்கு கிடைக்க பெறுவது கிடையாது. யார் ஹஜ்ஜுக்காக வேண்டி சென்றார்களோ அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் தருகிறான். அவர்களை நாம் சந்திக்க வேண்டும். அவர்களிடத்திலே துஆவிற்காக வேண்டி சொல்ல வேண்டும், பாவ மன்னிப்புக்காக வேண்டி சொல்ல வேண்டும். அவர்களை சந்திப்பதும் ஒரு பாக்கியம்தான். ஹஜ்ஜுக்கு போய் வந்தவர்களை சந்தித்து துஆவிற்காக வேண்டி சொல்வது என்பதும் ஒரு சிறந்த அமல். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்த ஒரு வரலாற்று குறிப்பு எழுதுகிறார்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்கு ஆசைப்படுவார்கள். லேசாக அல்லாஹ் ஏதாவது ஒன்றை கேட்பான் என்று சொன்னால் ஒற்றை வார்த்தையிலே சொல்ல வேண்டிய பதிலை பல வாசகங்களாக அல்லாஹ்விடத்திலே சொல்வார்கள். அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும் என்று ஆவல் உள்ளவர்கள் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக அதிகமாக பேசியதனுடைய ஒரு பலாபலன், இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள். ரப்பி அரினி அந்துரு இலை, யா அல்லாஹ் உன்னை எனக்கு காண்பி, நான் உன்னை பார்க்க வேண்டும். ரப்பி அரினி அந்துரு இலை. அல்லாஹ் சொன்னான், கால லன் தரானி, மூசாவே இந்த உலகத்திலே இருந்து கொண்டு என்னை யாராலும் பார்க்க முடியாது, உங்களால் பார்க்க முடியாது என்பதாக ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான். அதே நேரத்திலே அல்லாஹ்வை பார்க்க முடியாத ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்று விட்டு திரும்ப வருவார்கள். 7 வானங்களை கடந்து வரும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்பார்கள், அல்லாஹ் என்ன அன்பளிப்பு கொடுத்தான் என்பதாக கேட்பார்கள். 50 நேரம் தொழ வேண்டும் என்ற ஒரு ஃபர்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், ஒரு வணக்கத்தை கடமையாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், 50 நேர தொழுகை ஒரு நாளுக்கு உங்களுடைய உம்மத்து தொழுக மாட்டார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே சென்று அதை குறைத்து வாருங்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப செல்வார்கள். அல்லாஹ் 5 குறைப்பான், 50 45 ஆக்குவான். திரும்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போய்விட்டு இன்னும் குறைத்து வாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப செல்வார்கள். அல்லாஹ்விடத்திலே பேசி குறைப்பார்கள். இப்படியே 9 தடவை போய் போய் திரும்ப வருவார்கள்.
உலமாக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோரிக்கை வைத்ததனுடைய ஒரு காரணம், உலகத்திலே இருக்கும் பொழுது அல்லாஹ்வை பார்க்க முடியாத ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்து விட்டார்கள். அந்த அல்லாஹ்வை பார்த்த கண்ணை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப திரும்ப அனுப்பியதனுடைய காரணம் அதுதான். இல்லை என்று சொன்னால் இப்படி சொல்லி இருக்கலாம், 50ஐ 5ஆக மாற்றி கொண்டு வாருங்கள் என்பதாக ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்கலாம், துவக்கத்திலேயே சொல்லி இருக்கலாம். இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே போகட்டும், அல்லாஹ்வை பார்ப்பார்கள், அல்லாஹ்வை பார்த்த கண்ணை நான் பார்க்க வேண்டும். எனக்கு இந்த உலகத்திலே அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய, நேரடியாக பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்திருக்கிறார்கள். அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட அல்லாஹ்வை எந்த கண் பார்த்ததோ அந்த கண்ணை நான் பார்க்க வேண்டும். திரும்ப திரும்ப அனுப்பினார்கள். அதே போலத்தான் இந்த ஹாஜிகளை நாம் சந்திப்பது. நாம் இங்கிருந்து கொண்டு வீடியோவிலே பார்க்கக்கூடிய காபா உண்மையான காட்சி அல்ல. அது உண்மையிலேயே காபாவை பார்ப்பதல்ல, தரிசிப்பதல்ல. நமக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் ஹாஜிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த ஹாஜிகள் நேரடியாக அந்த காபாவை பார்த்திருக்கிறார்கள், காபாவை கண்ணார பார்த்திருக்கிறார்கள், பல தடவை சந்தித்திருக்கிறார்கள், தவாஃபு செய்திருக்கிறார்கள். இந்த பாக்கியம் பெற்ற நல் மக்களை நாம் சந்திக்க வேண்டும், அவர்களுடைய கண்களை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவல், என்ற ஒரு ஆசையை அல்லாஹு தஆலா இதன் மூலியமாக ஏற்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு நாளைக்கு காபத்துல்லாவிலே 120 பெரிய ரஹமத்துகள் இறங்குகிறது. காபத்துல்லாவிலே ஒரு நாளைக்கு 120 பெரும் ரஹமத்துகளை அல்லாஹ் இறக்குகிறான். அந்த ரஹமத்துகளிலே 60 யார் காபத்துல்லாவை தவாஃப் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தருகிறான். 60 ரஹமத்துகளை காபத்துல்லாவை யார் தவாஃப் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். காபத்துல்லாவிலே யார் தொழுவார்களோ அவர்களுக்கு 40 ரஹமத்துகளை தருகிறான். வெறுமனே யார் காபத்துல்லாவை பார்த்து கொண்டு அமர்ந்திருப்பார்களோ அவர்களுக்கு 20 ரஹமத்துகள், மொத்தம் 120 ரஹமத்துகளை அல்லாஹ் வழங்குகிறான். அத்துணை ரஹமத்துகளையும் பெற்றவர்கள் ஹாஜிகள்.
அல்லாஹுடைய தனிப்பட்ட ரஹமத்துகளை 120 ரஹமத்துகளையும் அடைந்து கொண்டவர்கள் இந்த ஹாஜிகள். இவர்களை சந்திப்பது ஒரு சிறந்த அமல். அது மட்டுமல்ல பெருமக்களே, ஹஜ்ருல் அஸ்வதுடைய சாட்சியை பெற்றவர்கள் ஹாஜிகள். நம்மால் பெற முடியவில்லை. ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அந்த பாக்கியத்தை பெறவில்லை. ஹஜ்ருல் அஸ்வதுடைய சாட்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வல்லாஹி லயபஅஸன்னஹுல்லாஹு யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளிலே மனிதர்களை எழுப்புவதை போல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ருல் அஸ்வதையும் கொண்டு வருவான். அதற்கு ரெண்டு கண்கள் இருக்கும், ஒரு நாவு இருக்கும். அது சாட்சி சொல்லும், யார் தன்னை தொட்டார்களோ, தன்னை யார் முத்தமிட்டார்களோ, தன்னை பார்த்து யார் சமிக்கினை செய்தார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே யா அல்லாஹ், இவர்களெல்லாம் என்னை முத்தம் கொடுத்தவர்கள், இவர்களெல்லாம் என்னை தொட்டு தடவியவர்கள், கூட்ட நெரிசலின் காரணமாக முத்தமிட முடியாதவர்கள், தொட முடியாதவர்கள், தூரத்தில் இருந்து இவர்களெல்லாம் என்னை பார்த்து கை காண்பித்தவர்கள் என்பதாக நாளை மறுமை நாளிலே ஹஜருல் அஸ்வது சாட்சி தரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அந்த பாக்கியத்தை அடைந்த பெருமக்கள் தான் இந்த ஹாஜியார்கள். நாம் தவறான குறையான கண்ணோட்டத்திலே பார்க்கக்கூடாது. இவர் என்ன ஹஜ்ஜிக்கு போய் வந்து விட்டார், இவருடைய சுய வாழ்க்கை எனக்கு தெரியாதா, அப்படி ஒரு மட்டமான எண்ணம் வரக்கூடாது. அல்லாஹு தஆலா ஏதோ ஒரு வகையில இவர்களை நேசித்திருக்கிறான், அல்லாஹ் பிரியப்பட்டிருக்கிறான். நமக்கு கொடுக்காத இந்த பாக்கியத்தை இந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது மட்டுமல்ல பெருமக்களே, மக்காவிற்கு செல்லாதவர்கள், ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாதவர்கள், அவர்கள் ஜம்ஜம் தண்ணீரை குறைவாகத்தான் குடிக்க முடியும். ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். உலகத்தில் எந்த உணவை பார்த்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பரக்கத்திற்குரிய உணவு என்பதாக சொன்னது கிடையாது. ஜம்ஜம் நீரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா முபாரகத்துன், இந்த நீர் பரக்கத்து செய்யப்பட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அந்த தண்ணீரை அருந்தக்கூடிய பாக்கியத்தை, நிறைய நிறைய குடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா இந்த ஹாஜிகளுக்கு கொடுத்திருக்கிறார். ஜம்ஜமுடைய ஒரு பெரிய சிறப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா உஸ்ஸம்ஸம லிமா ஷுரிப லஹு, ஜம்ஜம் நீர் என்பது என்ன நீயத்திலே குடிக்கப்படுமோ அந்த நீயத்தை நிச்சயமாக எடுத்து கொடுக்கும், அந்த நீயத்து நடக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஜம்ஜம் நீரை குடிக்கும் பொழுது அதற்கு என்ன துஆ செய்ய வேண்டும், அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் வாசிஆ வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா. இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பயனுள்ள கல்வியை எனக்கு தந்தருள். ஜம்ஜம் நீரை குடிக்கும் பொழுது என்ன நியத்து செய்ய வேண்டும்? யா அல்லாஹ் பலனுள்ள கல்வியை எனக்கு தந்தருள். இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் வாசிஆ, விசாலமான ரிஸ்கை தந்தருள் யா அல்லாஹ். இந்த துஆவிலே எல்லாம் உண்டு. கடனில்லாத வாழ்க்கையை கொடு என்பதும் உண்டு. அடுத்தவர்களுக்கு முன்பதாக குடும்ப தேவைக்காக வேண்டி கையேந்தாத வாழ்க்கையை கொடு என்பதும் இதனுடைய அர்த்தம்தான். ரிஸ்கன் வாசிஆ. மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது வஷிஃபா அம்மின் குல்லிதா, எல்லா நோயிலிருந்தும் ஷிஃபாவை கொடு. நபியினுடைய வார்த்தை பொய்யாகாது. வஷிஃபா அம்மின் குல்லிதா, எல்லா நோயிலிருந்தும் யா அல்லாஹ் ஷிஃபாவை கொடு என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள். எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம் என்று பாக்கியத்தை பெற்றவர்கள் ஹாஜிமார்கள். இவ்வளவுதான் குடிக்க முடியும் என்ற நிலையிலே உள்ளவர்கள் நாம் எல்லாம். அவர்கள் பெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜம்ஜம் நீரை குடிக்கும் பொழுது இப்படி துஆ செய்வார்களாம், யா அல்லாஹ் மஹ்ஷரிலே ஏற்படக்கூடிய தாகத்திலிருந்து என்னை பாதுகாத்தருள் என்ற நீயத்தோடு குடிப்பார்களாம். சாதாரண வெயில் தாகம் நம்மை வாட்டி அடிக்கிறது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி துஆ செய்திருக்கிறார்கள், மஹ்ஷர் மைதானத்திலே ஏற்படக்கூடிய தாகத்தை விட்டும் என்னை பாதுகாத்தருள் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். இத்தனை பாக்கியத்தையும் பெற்றவர்கள் தான் ஹாஜிமார்கள். அவர்களை சந்திக்கும் பொழுது அவர்களை மரியாதையோடு சந்திக்க வேண்டும். பல லட்சங்களை அல்லாஹுக்காக வேண்டி செலவு செய்தவர்கள், பல பாக்கியங்களை பெற்றவர்கள், சந்தியுங்கள் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வழியனுப்ப பெரும் கூட்டம் போகிறது, அதே நேரத்தில் வந்தவர்களை வரவேற்பதற்கு கூட்டம் கிடையாது. அவர்களை போய் சந்திக்க வேண்டும் என்பது ஒரு நல்ல அமல் என்பதையும் மறந்து விடுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள், இதா லகீதல் ஹாஜ ஃபஸல்லிம் அலைஹி, ஹாஜியை நீங்கள் சந்தித்தால் முதலாவதாக சலாம் சொல்லுங்கள். இதா லகீதல் ஹாஜ ஃபஸல்லிம் அலைஹி, ஹாஜியை நீங்கள் சந்தித்தால் முதலாவதாக சலாம் சொல்லுங்கள். வஸாஃபிஹு, இரண்டாவது அவரிடத்திலே முசாஃபா செய்யுங்கள், சலாமும் சொல்லுங்கள், முசாஃபஹாவும் செய்யுங்கள். மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமுர்ஹு ஐ யஸ்தக்ஃபிர லக அவரிடத்திலே சொல்லுங்கள், என்னுடைய பாவ மன்னிப்பிற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைப்பது கிடையாது. உவைசுல் கர்னி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, ஒரு காலம் வரும், கர்ணி என்ற நாட்டிலே உவைஸ் என்பவர்கள் இருக்கிறார்கள். உவைசுல் கர்னி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டவர்கள். தாயினுடைய ஹிதுமத்தில் ஈடுபட்டுவதன் காரணமாக நபியை சந்திக்க முடியாமல் சஹாபி என்ற அந்தஸ்தை இழந்தவர்கள். வேற எந்த காரணமும் கிடையாது. உலக நோக்கத்திற்காக வேண்டி நபியை சந்திக்காமல் இருக்கவில்லை. தாய்க்கு பணிவிடை செய்கிறார்கள். ரசூலுல்லாஹை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் பல மைல்கள் சஃபர் செய்து பிரயாணம் செய்து வந்து தாயினுடைய பணிவிடையை விட்டு விட்டு வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உவைசே, நீங்கள் அங்கேயே இருங்கள், தாயினுடைய பணிவிடையிலே இருங்கள். தாயினுடைய பணிவிடையிலே இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விடுவார்கள். நபியை சந்திக்க முடியாத ஒரு நிலை வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இப்படி ஒரு அந்தஸ்தை பெற்று தருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்வார்கள், உமரே, உவைஸ் கர்னி என்பவர்களை நீங்கள் சந்தித்தால் அவர்களிடத்திலே உங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடச் சொல்லுங்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபி, உவைசுல் கர்னி அவர்கள் சஹாபி கிடையாது. ஒரு சஹாபி இல்லாத மனிதருக்கு சஹாபியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உவைசுல் கர்னி அவர்களிடத்திலே பாவ மன்னிப்பு தேடச் சொல்லுங்கள். ஒரு அந்தஸ்து. அதுபோல ஒரு பாக்கியத்தை ஹாஜிகளுக்கு அல்லாஹ் வழங்குகிறான். ஹஜ்ஜு செல்லாத பெருமக்கள் உங்களுடைய ஊரில் இருந்து யாராவது ஹஜ்ஜுக்கு போய் வந்தால் அவர்களை சந்தியுங்கள், அவர்களிடத்திலே முசாஃபஹா செய்யுங்கள், அவர்களிடத்திலே சொல்லுங்கள், எங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுங்கள். அவ்வளோ பெரிய பாக்கியத்தை பெற்றவர்கள் அந்த பெருமக்கள். அவர்களுக்கும் சில விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஹஜ்ஜு மக்பூல் ஆனது என்ற அடையாளம் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். ஹஜ்ஜுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை மாறினால்தான் நம்முடைய ஹஜ்ஜு மக்பூலானது என்பதனுடைய அடையாளம். எப்படி நாம் ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது இஹ்ராம் அணிந்திருக்கிறோம், எத்தனையோ உடைகளை உடுத்த வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் நம்முடைய விருப்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹும் ரசூலும் சொல்கிறார்கள், ஒரு வெள்ளை நிற ஆடையை தான் உடுத்த வேண்டும் என்பதாக. ஹஜ்ஜிலே நம்முடைய அத்தனை விருப்பங்களையும் விடும் பொழுது அதே போன்ற ஒரு நிலைக்கு ஹஜ்ஜிலிருந்து திரும்பியதற்கு பிறகு எப்படி நாம் ஹஜ்ஜிலே அல்லாஹுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்ந்தோமோ அதுபோல ஹஜ்ஜுக்கு பிறகு நம்முடைய விருப்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு எத்தனையோ ஹராம்கள் இருக்கலாம், எவ்வளவோ ஆசைகள் இருக்கலாம், அதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு மாற்றமாக இருக்கும் என்று சொன்னால் அதையெல்லாம் விட்டு விட்டு அல்லாஹ்வுடைய விருப்பம் எதுவோ அதன் பிரகாரம் வாழும் பொழுதுதான் நம்முடைய ஹஜ் மக்பூலான ஹஜ் என்பதனுடைய அடையாளம். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுல்லாவிற்கு நெருக்கமாக நின்றிருப்பீர்கள். இப்பொழுது நாம் எவ்வளவோ தூரத்தில் இருக்கிறோம், மதீனா எங்கோ இருக்கிறது. பெருமானார் அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுல்லா எங்கேயோ இருக்கிறது. ஆனால் ஹஜ்ஜுக்கு போனவர்கள் ரவுல்லாவிற்கு நெருக்கமாக நின்று சலாம் சொல்லி இருப்பீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்லியிருப்பீர்கள், சலாம் சொல்லியிருப்பீர்கள். பல தடவை ரவுல்லாவை நீங்கள் சுத்தி வந்திருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இவ்வளவு நெருக்கமாக ஆனதற்கு பிறகு, ஹஜ்ஜிலிருந்து வந்ததற்கு பிறகு நம்முடைய வாழ்நாளிலே ஒரு காரியம் கூட சுன்னத்துக்கு மாற்றமாக இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் நபியினுடைய சுன்னத்து என்ன என்பதை அறிந்து செயல்படுவோம் என்று சொன்னால்தான் நம்முடைய ஹஜ் மக்பூலான ஹஜ் என்பதை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹஜ்ஜுக்கு முன்பதாக உள்ள வாழ்க்கை வேறு, ஹஜ்ஜுக்கு பிறகுள்ள வாழ்க்கை வேறு. வாழ்க்கை மாறினால்தான் மக்பூல் என்பதனுடைய அடையாளம் என்பதையும் ஹாஜிகள் விளங்க வேண்டும். ஹாஜிகளை குறை கண்ணோட்டோர் பார்க்கக்கூடாது. அவர்கள் நமக்கு முன்னால் இருந்தவர்கள் தானே என்பதாக சாதாரணமாக பார்க்கக்கூடாது. அல்லாஹ் ஏதோ ஒரு வகையிலே அவர்களை அல்லாஹ் பொறுக்கி எடுத்திருக்கிறான், தேர்ந்தெடுத்திருக்கிறான். காபத்துல்லா வரை, மதீனா வரை, ரவுல்லா வரை வருவதற்குண்டான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அவர்களிடத்துல என்ன நல்லது இருந்தது நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு வகையிலே அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட அந்த மக்கள் ஹஜ்ஜுக்கு போய் வந்திருக்கிறார்கள். அவர்களை சந்திப்பது, துஆ செய்ய சொல்வது, இது மார்க்கம் கற்றுத்தந்த ஒரு அமல். வல்ல அல்லாஹ் நமக்கும் இன்னும் எத்தனை நபர்கள் ஹஜ்ஜு செல்லாமல் இருப்பார்களோ அவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மௌத்துக்கு முன்பதாகவே ஹஜ் என்ற ஒரு நல்ல அமலை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும், மதீனா சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக நின்று நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.